ஆனால் இப்போ கஸ்தூரின்ற ஒரு ஆக்டர் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் ஏன் ஒரு தவெக தலைவராக இருந்துட்டு இன்னியுமே ஒரு எந்த வித ஒரு மக்கள் பிரச்சனையும் குரல் கொடுக்காம இருக்காரு, அவங்க தொண்டர்கள் தான் குரல் கொடுக்குறாங்க, அவர் குரலே கொடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் ஃபஸ்ட்டு டைம் நிற்கிறதுனால வந்து யோசனை பண்ணி நிற்கிறார் போது. அவர் இந்த வாட்டி ரொம்ப வர்றது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் எதிர்ப்பு கொஞ்சம் வந்தாலும் வரலாம் சீட்டு, அவ்வளோதான். ரொம்ப ஃபுல்லெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் விஜய். அதுக்கப்புறம் டிஎம்கே கொஞ்சம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அதாவது இப்போ ஒரு நடிகர் துறையில் இருக்கவங்க அவங்களே சொல்லியிருக்காங்க, எதனாலனா தன்னை மாதிரி ஒரு நடிகராக இருந்தவங்க தான் விஜயும் இப்போ அரசியல் இறங்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாங்கன்னு எல்லாம் நினச்சிருப்பாங்க. இப்போ அவங்களும் வந்து ஒரு ஆப்போசிட்டாக பேசியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து?
அவங்க வந்து நடிகர் தான், ஆனால் இப்போ தான் வளர்ந்து வர்றாரு இவர். இவ்வளோ சீக்கிரம் வர மாட்டாருன்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால் சப்போர்ட்டாக கொஞ்சம் பேச மாட்டாங்க, யோசனை பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்லேருந்து முதலமைச்சராக இருக்கிறார் இவர் ஸ்டாலின். இதுக்கு அடுத்து தான் அவர் தான் வருவான்னு அவங்களுக்கும் கொஞ்சம் தெரியும். அதனால தான் கொஞ்சம் சப்போர்ட் இல்லாமல் பேசாமல் இருக்காங்க ரொம்ப பேரும். சும்மா பேசுவாங்க, நாலு பேர் பேடி மாதிரி கொடுப்பாங்க, ஆனால் வந்து தெரியும் அவங்களுக்கும். அதனால் அமைதியாக இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
அவர் கண்டிப்பாக இந்த டைம் வர முடியாது, மேபி அடுத்த டைம் வரலான்றீங்களா?
அடுத்த டைம் ஒன்றாலும் வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இந்த டைம் கொஞ்சம் கஷ்டம்.
எல்லாருமே நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாருமே நல்லவங்க தான், யாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தோம்னா எம்ஜிஆர், கருணாநிதி இதெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கையே வேறு தான். அவங்க இருக்க சொல்ல ஆட்சி வேறு தான். சரிதானா? எல்லாருக்குமே நல்லது தான் செஞ்சுட்டு போயிருக்காங்க எல்லாருமே. என்ன யாருமே குறை சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ விஜய் வந்து மக்களுக்கோசரம் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு
அவர் வரணும் இல்லையா? வந்துட்டாருன்னா அவர் எது ஒன்று முயற்சி எடுக்கலாம்.
இல்லை ஒரு இன்னி வரையுமே, அதாவது அவங்க வர்றதுக்கு முன்னாடியே மக்களுக்கு எந்த இப்போ ஒரு போராட்டம் ஒன்று நடக்குதுன்னு வைங்க, ஏன் அந்த போராட்டத்தில் வந்து அவர் பேசலை? இல்லைன்னா அவங்களோட தொண்டர்களை தான் போய் பேசுகிறாங்க, அவர் ஏன் வந்து பேசலன்னு சொல்லி கேட்குறாங்க.
இப்போ எல்லாருமே அந்த மாதிரி தானே ஐயா பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு தொண்டருங்க தான் பேசுகிறாங்க, தலைவராக வந்து பேசுகிறாங்க. ஸ்டார்டிங் எடுத்தது இப்போ வந்து எல்லாருமே வந்து பேசிட மாட்டாங்க இல்லையா? முதல்ல தொண்டருங்க தான் எல்லாத்துலேயும் ஆரம்பிக்கிறாங்க, தலைவர் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் தலைவங்க வருவாங்க. அவங்க பேசுகிறவங்க பேசட்டும், அவங்கவுங்க முயற்சி எடுத்து அவங்கவுங்க அவங்க கஷ்டப்பட்டு வர போகிறாங்க. இதில் யாருமே ஒன்றுமே கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. வரணும்னு இருந்தால் வரட்டும், நாங்கள் வானான்னு சொல்ல. அதே மாதிரி ஸ்டாலின் ஐயா வரத்தா இருந்தாலும் வரட்டும், நாங்கள் வந்து வானான்னு சொல்ல.
அதை பற்றி ஒன்றும் கிடையாது. யாரால அதாவது அவர் வந்து ஆரம்பத்துலேருந்து கட்சியை பலப்படுத்தி வந்திருந்தா இப்போ இடையில புதுசாக வந்ததுனால வந்து மக்களுங்களுக்கு, அதாவது எது கட்சிக்காரங்களுக்கு அவங்கள சரிப்பட்டு வரல. ஆனால் செய்வாருன்னு மக்களுங்களுக்கு தெரியுது. ஆனால் செய்வாரான்றது நமக்கு தெரியாது. அந்த தளபதின்றது இப்போ 5 வருஷம் முடிய போகுது. இதெல்லாம் ஒன்றும் செய்யலை, சொன்னதில்லை. ஆனால் எடப்பாடியார் போன கொரோனா பீரியடில் கூட செய்தார். ஆனால் நீ செய்வாரான்றது அது தெரியாது. மக்களுங்க வந்து இப்போ கட்சி உடஞ்சதுனால வந்து இவருக்கும் ஸ்டாலினுக்கும் பாதிப்பு வரும். ரெண்டு பேர் இது தளபதிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மக்களுங்க தான் அவரை பார்த்து இது பண்ணணும்.
ஆனால் வந்து தவெக விஜய் இருக்கார்ல, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து மக்களோட பிரச்சனையை வந்து கேட்கணுன்னு தான் நினைக்கிறேன். அவர் ஒரு சில பிரச்சனைகள் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஃபோன் மூலியமாகவோ ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாரு. அப்படி அனுப்புறதுக்கு பதிலாக வந்து ஒரு ரோட்டிலேயோ நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுனா ஒரு நிறைய மக்கள் வருவாங்க, அதற்கான தீர்வு சீக்கிரமாக கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
கிடைக்கும் உண்மை.
ஆனால் வந்து அவர் அது பண்ணவே மாட்டேங்கிறார்.
பண்ண மாட்டுறாரு, வரமாட்டுறாரு. ஏன்னாக்கா இந்த இதில் நடந்த இது கொஞ்சம் கொஞ்சம் அச்சப்படுறாரு அவர், வேற ஒன்றும் இல்லை.
அந்த கரூர்
கரூரில் நடந்த பயத்தினால கொஞ்சம் அச்சப்படுறாரு அவர்.
இல்லைன்னா வந்துடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
வரலாம், அது அவரோட விருப்பம். ஆனால் அது வராத காரணம் வந்து மக்களுங்க விழிப்புணர்வாக இருக்கிறாங்க, நம்மளை பயிர் சொல்லுவாங்க எதிர்கட்சிக்காரங்கன்றதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கிறாரு.
ஆனால் விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் 234 தொகுதியிலையுமே ஆள் நிப்பாட்டுறேன், நிப்பாட்டி இங்கே ரெண்டே பேர்த்துக்கு தான் வந்து போட்டி, ஒன்று டிஎம்கே ஒன்று டிவிகே, நான் வந்து அடுத்த 2026இல் நான் சிஎம் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கூட்டணி இல்லாமல் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. விஜயகாந்தே அப்படி தான் இருந்தார். ஃபஸ்ட்டு இப்போ இருந்தார், எங்கே வந்தார்? வரல. அப்புறம் ஏடிஎம்கே கூட்டணி வந்து தான் எதிர்கட்சி கலைஞரே மூணாவது இடம் தள்ளி விட்டார். அதனால் கூட்டணி அமைச்சாதான் வர முடியும். கூட்டணி அமையாத வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது.
இதே எம்ஜிஆர் வரும்போது தான் சொன்னாங்க தமிழ்நாட்டு மக்கள். இதே எம்ஜிஆருக்கு விஜய் 3 எழுத்து, எம்ஜிஆர் 3 எழுத்து. அவர் வரும்போது தான் சொன்னாங்க இதே மக்கள். அவரா ஓட்டு அவர் தான் போட்டாங்க. புரியுதுங்களா? வந்தால் போடுவார், வந்தால் பண்ணுவார். ஓகேவா?
ஆட்சிக்கு வந்தமேட்டுக்கு கண்டிப்பாக சிறப்பாக பண்ணுவார்.
கண்டிப்பாக சிறப்பாக பண்ணுவார்.
நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
நான் அப்படி தான் நினைப்பேன். அவன் ஓட்டு வாங்க தான் போடுவேன். வீட்டில் எங்கள் வீட்டில் 10 ஓட்டு வந்து ஏடிஎம்க்கு போடுவோம். இப்போ வந்து 9 ஓட்டு விசிலுக்கு மாறிடுச்சு. ஒரு ஓட்டு மட்டும் அவருக்கு எங்கள் வீட்டில் ஃபோர்க் வந்துச்சு, ஸ்ட்ரோக் வந்ததுனால வீட்டில் பத்துட்டுருக்காரு. அவர் ஏடிஎம்க்கு தான் போடுவார். அந்த ஓட்டு நான் தான் போடுவேன், அதுவும் விசில் தான் விழும்.
சரி, மொத்தத்தில் தவெக தான் வரும்.
ஓகேவா? என்ன தாவைக்க தான் வரும்.
ஏன்னா அவர் வந்து இப்போ எல்லா தலைவருங்களோடையும் இவர் வந்து எதுவுமே ஒரு கலந்து உரையாடலை, எதை பற்றியும் பேச மாட்டேங்கிறாரு, கட்சியை பற்றி பேசுறதே இல்லை. அப்புறம் எப்படி அவரை நம்புறது? அதுதான்.
விஜய் வந்து 2026இல் வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
வர மாட்டார், வரமாட்டார்.
வரமாட்டார். யார் வருவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறது இந்த கட்சி தான் வரும்,
எந்த கட்சி?
அதிமுக தான் வரும்.
அண்ணா திமுக. ஏன் அண்ணா திமுக வரணும்னு நினைக்கிறீங்க? அவங்க தான் பிஜேபியோட கூட்டணி போயிட்டாங்களே,
கூட்டணி போனால் கூட அவன் தான் வருவான்.
அவங்க வந்து உங்களுக்கு பரவாயில்லையா?
எங்களுக்கு பரவாயில்ல.
மக்களுக்கோசரம் நல்லா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், எல்லா கட்சியுமே நமக்கு நல்லதை செய்யும் தான் நினைக்கிறோம். யார் செய்கிறா? யாருமே செய்யல. என்ன இப்போ இது கொடுத்துருக்காங்களே காசு, அதுதான் வண்டி இலவசமாக ஓடுது, அவ்வளோதான். மற்றபடி என்ன பண்ணுறாங்க?
ஆனால் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்துட்டுனா ஊழலால் தடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அவனால் முடியாது. அவனுக்கு ஆட்சியை பற்றி எதுவும் தெரியாமல் எப்படி அவன் வந்து நான் வந்து எல்லாம் பண்ணுவேன்னு எந்த வச்சு செய்ய முடியும்? ஸ்டாலின்னாலும் அவன் எல்லா இதோடையும் 5 வாட்டி ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சாலும் அவனுக்கு அவங்க அப்பாவோட வரமுறை எல்லாம் தெரியும். இவனுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? அப்படிங்கும்போது இவன் தான் வருவான், மு.க. ஸ்டாலின் தான் வருவான். இவன் விஜய்க்கு ஒரு நாட்டோட இதை பற்றி எதுவுமே தெரியாது. தெரியாதுங்கும் போது நான் கட்சிக்கு வருவேன், ஊழலை ஒழிப்பேன். நான் எப்படி ஒழிப்பேன்? எதை வச்சு ஒழிப்பேன்? இப்போ இதில் நான் கஜானாவில் துட்டு இல்லைங்கிறீங்க. இல்லைங்கும்போது இந்த ஆள் எதை வச்சு அந்த ஊழலை செய்ய முடியும்? முடியாது. அவன் வர வாய்ப்பே இல்லைப்பா, நீ வேற.
விஜயோட படம் தான் ஜனநாயகன் கடைசி படம்.
ஆ
ஆனால் அந்த ஜனநாயக படத்தை இவங்க தான் கேஸ் போட்டாங்க கோர்ட்டில்.
ஆ
இப்போ அந்த கேஸை இவங்களே வாபஸ் வாங்கிட்டாங்க.
ஆ
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி என்ன நினைக்க முடியும்?
அதாவது
இவங்களே பண்ணிட்டு அவங்கள ஏதாவது சொல்லுவாங்க. இவன் வந்து நம்ம நடிக்க தான் அவனால் முடியும். இந்த ஊழல்லாம் இவன் நுழையக்கூடாது. இவன் ஏன் இந்த உன்னை கட்சியிலலாம் வந்து பேசக்கூடாது. உன்னால் முடியலையா? உன் நடிகர்னா நடிக்கணும், மற்றதெல்லாம் நீ பேசக்கூடாது. அதுதான்.
அவருக்கு அதை பற்றி இன்னும் தெரியல. இன்னும் அரசியலுக்கு வந்து வந்து இப்போ தான் வந்து அரசியலை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அதனால் அரசியல் என்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அரசியல் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் வந்து நீ இப்போ தான் வந்துக்கிற, இதுக்கு மேலே கற்றுக்கணும். கற்றுட்டு தான் அரசியல் இறங்கணும். நீ அதுக்குள்ளே நீ வந்த உடனே நான் தான் முதலமைச்சர் சொல்கிறதெல்லாம் தப்பு, நான் தான் எம்ஜிஆர் சொல்கிறதும் தப்பு. அவருக்கு மேலே தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து ஒரு மரியாதை கொடுத்து பேசணும். அப்போ பிரதமரையே வந்து கெட் அவுட் மோடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வருதுன்னா அது தப்புன்னு நான் நினைக்கிறேன். பெருந்தன்மை கிடையாது அது. ஒரு கட்சியோட அரசியல் நடத்துறவங்களுக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம் வரக்கூடாது.
அப்போ விஜய் வந்து இன்னும் ஒரு தெளிவான ஒரு அரசியல் கருத்தோட வரணும். வந்தாதான்
ஆமாம், இதே அரசியல் கருத்தோடு வரணும். கூட சேர்க்குறவங்களாம் நல்ல அனுபவம் உள்ளவங்களாம் சேர்த்துக்கணும். அப்போ தான் விஜய் வந்து கட்சியில் வளர முடியும்.
நீங்கள் இப்போ அனுபவம் இருக்கவங்க சேரணும்னு சொன்னீங்க. இப்போ செங்கோட்டையன்லாம் இணைஞ்சிருக்காரு, அவர் ஒரு அனுபவசாலி தானே?
செங்கோட்டைன்றது வந்து அது வந்து தேவையில்லாத கட்சி. அதாவது இங்கேருந்து இது தாவன கட்சி தாவிதான் அவர். அவர் அனுபவசாலி தான் இல்லைன்னு சொல்ல, அது வந்து அங்கே வந்து எடுபடாது இந்த இடத்துல. இப்போ விஜய் வந்து சொல்கிறது என்னென்னா, நான் தான், என்னை மீறி யாருமே இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை தான் சொல்கிறாரு. அப்போ என்ன ஆகுது? நான் தான் தலைவன், நான் தான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு சொல்லும்போது இவர் சேர்ந்து பிரயோஜனம் கிடையாது. புரியுதுங்களா? அதுதான் உண்மை.
அப்புறம் வந்து என்னென்னா, இப்போ ஜனநாயகன் படம், விஜயோட கடைசி படம்னு சொல்லப்பட்டது ஜனநாயகன் படம்.
ம். ஜனநாயகம், ஆமாம்.
ஆனால் அந்த ஜனநாயகன் படத்தை வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. யார் கேஸ் போட்டாங்கன்னா இவங்களே தான் கேஸ் போட்டாங்க, அந்த சென்சார் சர்டிஃபிகேட் தரலன்னு சொல்லி.
ஆமாம். வரல.
ஆனால் இப்போ அந்த கேஸ் வந்து இவங்களே ரிமூவ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அந்த கேஸ் வேண்டாம்னு சொல்லி. இப்படி
கேஸ் வேணான்னு சொல்லி இவங்க தான் பண்ணாங்க. ஆமாம்,
அப்படி பண்ணுறது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அந்த கேஸ் போட்டதே வந்து தன்னோட படத்தை பிரபலமாக்கணுன்ற ஒரு இதுக்காக தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதே தான் நீங்கள் சொன்னது தான் உண்மை. பிரபலமாக்கணும் தான் உண்மை. இப்போ தடை பண்ணதுனால பிரச்சனை கிடையாது. அது இப்போ வந்து இவங்களே வந்து அதை பெருசுப்படுத்திடுறாங்க, புரியுதுங்களா? தடைனா அதில் வந்து ஏதோ சென்சார் கட் பண்ணுறாங்க, அது பண்ணுறதெல்லாம் உண்மை தான். அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க எது எப்படி அணுகணுமோ அந்த மாதிரி அணுகணும். நான் தான் பெரிய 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 ஆள் மாதிரி பேசக்கூடாது. இதுதான் உண்மை.
ஆனால் எல்லாரும் என்ன, ஒரு சிலர்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பின்னாடி மோடி பிஜேபி இவங்க தான் இருக்காங்க, அவங்க தான் வந்து நீங்கள் கேஸை வாபஸ் வாங்குங்க, நாங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்க மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, அது எனக்கு எதுவும் தெரியல. அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆமாம்,
ஆனால் இவங்களே தன்னோட பிரபலத்தை அதிகப்படுத்தணுன்றதுக்காக தான் அந்த கேஸ் போட்டிருக்காங்க.
உண்மை, அதுதான் உண்மை. இவங்களே வந்து இவங்க பேரை வளர்த்துக்கணும், அதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி ஐடியா பண்ணி பிளான் பண்ணி தான் செய்கிறாங்க.
சார், விஜயெல்லாம் வந்து இன்னும் அந்த அடிமட்டத்திலேருந்து வரல சார். இப்போ தான் வராரு. வந்ததே ஒரு 42 சாவு, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அது அடி, பலமான அடி அவருக்கு. அப்புறம் எங்கேருந்து வருவார் அவர்?
அவர் வரமாட்டாரா?
எடுபடாது சார். ஒரு ஒரு கட்சின்னா வட்ட செயலராகி இது ஆகி இது ஆகி அப்படி போகணும், லெவலில் போகணும். ஒரு துடுக்குன்னு முதலமைச்சர் ஆகிட முடியாது. இப்போ நான் கூட வண்டி ஓட்டுறேன்னா நான் கற்றுக்கணும், உனக்கு கற்றுக் கொடுத்தா நீ கற்றுப்ப. இந்த வண்டி ஓட்டுறேன்னா எனக்கு ஒரு குரு இருக்கார், அவர்கிட்ட கற்றுக்கணும். அப்போ தான் அந்த நடைமுறை தெரியுது. கிளச்சு இதுனா, இது பிரேக்குன்னா, இப்படி எப்படி ஓட்டணும், சைடு மிரர் பார்க்கணும், உனக்கு முன்னாடி என்ன போகுது, உனக்கு இப்போ நான் உட்காந்துக்கிறேன், நீங்களே சொல்லுங்கள், எனக்கு முன்னாடி என்ன போகுது நீங்கள் சொல்லுங்களா.
உங்களுக்கு முன்னாடி ஒரு வாகனம் தான் போகும்.
எனக்கு முன்னாடி என் கண்ணு போகுது, என் கண்ணு போகுது.
சரி.
ஓகேங்களா? அந்த மாதிரி தான் அடிப்படையாக வரணும். சும்மாலாம் அதெல்லாம் வேஸ்ட்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நானும் 234 தொகுதியிலையும் ஆளை நிப்பாட்டுறேன்,
தாராளமாக நிற்கட்டும் சார். அவர் நின்ன தொகுதியிலே ஜெயிச்சாரா பாருங்க முதல்ல.
பனையூரே ஜெயிக்கட்டுன்றீங்களா?
அவரே ஜெயிச்சா சந்தோஷம், அவ்வளோதான். விஜய் பற்றிலாம் எனக்கு ரொம்ப அனுபவம். சினிமாலாம் நம்மளுக்கு எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், நம்ம கதை ஓடி போயிடுச்சு.
அடுத்து எம்ஜிஆர் மாதிரி அவர் நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுதாங்க நான் தான் சொல்லிட்டேனே, எடுப்படாதுன்ட்டேன். படம் ஓடாது இனிமேல், அந்த படம்லாம் ஓடாது. அவர் கதை முடிஞ்சு போச்சு இதோட.
கேஸு வந்து இவங்க போட்டுக்கிறாங்க. அவங்க வந்து மேல் இடத்துல இருந்து என்ன ப்ரெஷர் கிஷர் வந்தது என்னன்னு தெரியல. இந்த கேஸு வாபஸ் வாங்கணும்னு சொல்லினாலும் சொல்லியிருக்கலாம். அதனால் அதை கூட வாபஸ் வாங்குறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
மேல் இடம்னா யார்? பிஜேபி சொல்கிறீங்களே?
பிஜேபி இருக்கலாம், பெரிய இடம் அது. பிஜேபியும் இருக்கலாம், இல்லாட்டி இவங்க கூட இருக்கலாம்.
ஒரு மேலேருந்து நீங்கள் வந்து கேஸை வாங்கிருங்க, நான் படத்தை வெளியே விட்டாரேன் அப்படின்ற.
ஆமாம், அப்படி கூட சொல்லியிருக்கலாம் அவங்க மேல் இடத்துல இருந்து. ஏன்னா அதனால தான் மேல் இடம்னா கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்கள்ல, எதுவாக இருந்தாலும். எந்த இதுக்கும் வந்து மேல் இடம்னா கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க பயந்துங்கன்னு. சரி, அதனால் நான் வாபஸ் வாங்கணும் கூட சொல்லியிருக்கலாம்.
இப்போ இந்த வாபஸ் வாங்கினதுனால தான் படம் வெளியே வந்துடும்ன்ட்டு ஒரு காரணத்தால் வாங்குறாங்க.
ஆமாம், வேறு ஒன்றும் கிடையாது. படம் வந்து ஆகணும்ல மெயினு அவருக்கு விஜய்க்கு. ஏன்னா லாஸ்ட்டு படம் ஆச்சே, அதனால் வந்து ஆமாம், அவர் அதுதான் எதிர்பார்ப்பார்.
லாஸ்ட்டு படம் அம்மா எல்லாரும் சந்தோஷம்.
சரி, நம்ம படம் லாஸ்ட்டோட இதோட முடிஞ்சிடக்கூடாதுல்ல, அந்த படம் வெளியே வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், விஜய் எதிர்பார்ப்பா போல். அதனால் வேறு ஒன்றும் இல்லை, மேல் இடத்துனால கொஞ்சம் பயம்தான் இருக்கலாம்.